கூலி படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்தோட 45 நிமிடம் பேச்சு தான் இப்போது பயங்கர ஒரு வீச்சாக மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறது. இத்தனை வயதுக்கு பிறகு இத்தனை இவ்வளோ சூப்பராக ஒரு வீச்சை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்காக நிறைய தைரியம், தெல்லும் தெம்பும் இருக்க வேண்டும். அப்படித்தான் சூப்பர் ஸ்டாரை அந்த பீச்சுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம். அந்த பீச்சை பத்தி நமக்கு எப்படி விளக்க போறோம் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள பாருங்க.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த பீச் மூலமாக இப்போது யார் மனதை புண்படுத்தாத அளவிற்கு அந்த பீச்சை முடித்திருக்கிறார். அந்த அளவிற்கு படத்தில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களை விளக்கி விளக்கமாக அவர்களை புரிய வைத்து அவர்கள் மனதை நோக்கடிக்காமல் ஒவ்வொருத்தரை தனிப்பட்ட முறையாக பாராட்டி பேசியது 45 நிமிடங்கள் அந்த பேச்சு பீச்சாக இருந்தது. இது 45 நிமிடம் ஒரு 75 வயது வயதானவராக நின்று இந்த அளவுக்கு பேச முடியுமா என்ற ஒரு சந்தேகம் நம் எல்லாரும் உள்ளத்திற்கும் ஒரு அங்கமாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக தலைவர் ரஜினிகாந்த் அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ளத்தை பெருமிதப்படுத்தி குறைந்த நடிகரோ கூடுதல் நடிகரோ சின்ன நடிகரோ பெரிய நடிகரோ என்று பார்க்காமல் அனைவரையும் பாராட்டி இயல்பு தன்மையாக பேசிய விதம் நிச்சயமாக மக்களுக்கு மனதில் நிறைய பாராட்டுகளை பாராட்டி சென்றிருக்கிறது அந்த பீச். அவர் இந்த கூலி படத்தின் ஒவ்வொரு நடிகர்களின் தாக்கங்களும் அவர்களை படத்தில் ஒவ்வொருத்தருடைய கேரக்டர்கள் என்ன என்பதை விளக்கி பேசும்போதே தெரிகிறது. படத்தில் நிறைய விஷயங்கள் சர்ப்ரைஸாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் சஸ்பெண்டாக இருந்து உடைக்கப்படுகிறது. படத்தின் கதை என்ன, விளக்கம் என்ன, நிச்சயமாக இந்த படம் LCU அப்படி என்ற சூழ்நிலைக்கு இந்த படம் தள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிகிறது. இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். நிறைய அதிர்ச்சிகளும் ஆச்சரியங்களும் இந்த படத்தில் இருக்கிறது. இந்த படத்தில் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர்களை கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் கேரக்டரை பண்ணியிருக்காங்க. அப்படி என்று ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் வாயினாலே சொல்லும் போது எல்லாருக்குமே ஒரு பெருமிதம் பெருமையாகும் அந்த சூழ்நிலையில் ஏற்படுகிறது. அந்த ஏற்பட்டு இருக்கும்போது பார்க்கும்போது எழுந்து நின்று ரஜினிக்காக கைதட்டுறாரு, அமீர்கானை பார்த்து சல்யூட் அடிக்கிறாரு, நாகார்ஜுனாவை பார்த்து சல்யூட் அடிக்கிறாரு. இப்படி சின்ன நடிகர் என்று பார்க்காமல் எல்லா நடிகர்களுக்கும் ஒரு மதிப்பை கொடுத்து பேச வேண்டிய அளவுக்கு ரஜினிகாந்த் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கிறார் என்று மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இடத்துல இருந்த ரஜினிகாந்தால் இப்படியெல்லாம் பேச முடியுமா என்ற ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் மக்கள் மனதில் கொடுத்திருக்கிறது. அவருடைய பேச்சு எப்போதுமே கெடுதல் இல்லை என்றுதான் நாம் சொல்வோம். இந்த பேச்சும் அப்படித்தான், யாரையும் நோக்கடிக்காமல் கூலி படத்தின் விமர்சனத்தை கூலி படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளையும் பிரமாதப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பேச்சு பயங்கரமான ஒரு வீச்சாக மக்கள் மனதில் இடம் பிடித்ததுதான் முக்கியமான ஒரு ஹைலண்டாக இப்போது இருக்கிறது. படம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. இந்த படத்தை எதிர்நோக்கி சென்றிருக்கிறார். இந்த படத்தில் ஒரே ஒரே குறை எனக்கு தெரிகிறது. இந்த படம் ரஜினிகாந்த் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குழந்தைகளை தியேட்டருக்கு வெளிவரும் அளவுக்கு சில விஷயங்களை கட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கூலி படம் நிச்சயமாக லியோ படத்தை விட அதிகமான ஒரு வசூல் சாதனை படைக்கும் என்பது இந்த பேச்சுக்கு வீச்சு நிறைவுருவமாக நமக்கு புரிய வைக்கிறது. மக்கள் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. கூலி படம் மிகப்பெரிய வெற்றியை என்னுடைய தனிப்பட்ட முறையான வாழ்த்துக்கள். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திரு.